பிரியாணி கிடைக்காது. மோஸ்ட்லி மோஸ்ட்லி நிறைய டைம் வந்து வந்து ஏமாந்து தான் போவோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் எல்லாமே இந்த பிரியாணிக்கு அடிமை. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பார்சல் கிட்ட வாங்குவாங்க. அது முன்னாடியே ஃபோன் பண்ணியா அவங்க ஃபோன் எடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு அதிர்ஷ்டம், அவங்க கட்டி வச்சுருவாங்க. ஃபோன் எடுக்க மிஸ் ஆச்சு, எங்களுக்கு பிரியாணி கிடைக்காது. நாங்கள் அங்கேருந்து ஓடி வந்து கூட பிரச்சனை. ஏன்னா பார்சல் நிறைய போயினே இருக்கும். ரெண்டு செட்டு மூணு செட்டு தான் காலி ஆகும். மறுபடியும் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னா போட மாட்டேன்றாங்க. அளவு போதும் எங்களுக்கு அளவு.
ரோட்டு மேலே ஒரு டேபிள் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம். ரைஸை மட்டும் ஃபைவ் கேஜ்லேருந்து ஒரு செவன் கேஜ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஃபைவ் ஃபைவ் செவன் இயர்ஸ் வந்து நாங்கள் அங்கேயே போட்டுட்டு இருந்தோம். வந்து இப்போ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிரியாணி ஒரு அஞ்சு பிரியாணி வாங்கினாலே எக்ஸ்ட்ரா ஒரு பிரியாணி கண்டிப்பாக கொடுப்பாரு. பிரியாணினாச்சும் குஷ்கா பிரியாணி இப்போ டென் பத்து பிரியாணி வாங்கினா உங்களுக்கு ஒரு பிரியாணி எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. இதே நீங்கள் நாலு பிரியாணி அஞ்சு பிரியாணி வாங்கினா ஒரு குஷ்கானாச்சும் எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. மேம் பீஃப் பிரியாணி உங்களுக்கு வேணும்னா so eleven forty five to twelve thirty maximum அதுக்குள்ளே வந்து பீஃப் போயிடும், சிக்கன் இருக்கு.
Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈசிஆர்லேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம ஈசிஆர் பக்கம் வீடியோ பண்ண வந்து பல மாதம் ஆகுது. சில மாதம் இல்லை, பல மாதம் ஆகுது. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஈசிஆர் பக்கம் ஒரு வேலையாக வந்தோம். வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஈசிஆர் சைடில் இது வரைக்கும் எந்த பிரியாணி கடையுமே நான் அதிகமாக பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன், பண்ணதே இல்லை தான் நினைக்கிறேன். ஈசிஆரில் நம்ம இந்த பிரியாணி கடை வந்து நான் ரீசெண்டாக ஒரு கொஞ்சம் மாதம் ஒரு ரீல்ஸில் பார்த்துருந்தேன். அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இந்த ஈசிஆர் சைடில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ பண்ணணும்னு நினச்சி சேவ் பண்ணி வச்சிருந்தேன். பண்ணலாம்னு வந்துட்டேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கோவலம், அந்த கோவலம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு அந்த சிக்னல் இருக்குல்ல, அந்த சிக்னலில் இருந்து ஒரு five hundred metres, five hundred கூட இல்லை, ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்க அந்த கடை பிஸ்மிலா ஹபீபா பிரியாணி. இந்த கடையில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா chicken biryani, beef biryani, beef tawa curry, chicken sixty five, chicken pakoda, அவ்வளோதாங்க, அவ்வளோதான் இருக்குது. ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே நீங்கள் சாப்பிடும்போது அன்லிமிட்டட் அவங்க போர்டு போடல, பட் ஆனால் நீங்கள் சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா ரைஸ் கேட்டாலுமே கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்காக வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு பத்து பிரியாணி வாங்குறீங்க அப்படின்னா இங்கே போர்டில் எதுவும் போடல. பத்து பிரியாணி வாங்குறீங்கன்னா எப்பயும் ஒரு பிரியாணி ஒரு பிரியாணி வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுப்பாங்களாம். இது நீங்கள் ஒரு நாலு அஞ்சுன்னு சொல்லி வாங்கும்போது ஒரு குஸ்காவுமே காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு கொடுப்பாங்களாம். ஆக்சுவலாக நான் ஓவரால் இங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடுங்க. இந்த கடைக்கு நம்ம இன்னைக்கு வரல, நேற்று அதை நேற்று நேற்றே வந்தோம். நம்ம நேற்று ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு வந்தோம். பீஃப் பிரியாணி அண்டாவே அப்படியே மொத்தமாக காலி ஆயிடுச்சு. இங்கே பீஃப் தானே ஃபேமஸே சொன்னாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா நெக்ஸ்ட் டே வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி மறுபடியும் வந்திருக்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி தான், கரெக்டாக பன்னெண்டு மணி. பீஃப் பிரியாணி சரி, சிக்கன் பிரியாணி சரி, பாதி பாதி அண்டா காலி ஆயிடுச்சுங்க. பீஃப் பிரியாணி இங்கே நீங்கள் ட்ரை பண்ணினா பன்னெண்டரைக்குள்ளே வந்தால் தான் கண்டிப்பாக உங்களால் ட்ரை பண்ண முடியும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம உள்ளே போய் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Okay, my name Shanma. இந்த கடை பேர் வந்து பிஸ்மில்லா ஹபீபா பிரியாணி. ஒரு சிக்ஸ் சிக்ஸ் இயராக கடையை வச்சு நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாண்டியே நியர்பையில் இருக்க ஹெலிபேட் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வச்சு நாங்கள் ரன் பண்ணணும். ஸ்டார்டிங் ஒரு ஃபைவ் கேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஃபார்ட்டி கேஜ் வரையும் பர் டேக்கு ரன் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் வந்து ஆட்டோ டிரைவராக தான் இருந்தாங்க. ஸோ அது வந்து அந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் வந்து அதை விட்டுட்டாரு. விட்டுட்டு வந்து பிரியாணி கடை போடலாம், ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் போட ஆரம்பித்தோம். ஒரு ஃபைவ் கேஜ்னால் ரெண்டுமே சேர்த்து ஃபைவ் கேஜில் தான் நாங்கள் போட ஆரம்பித்தோம்.
சிக்கன் பீஃப் ரெண்டுமே.
ரெண்டுமே சேர்த்து ஃபைவ் கேஜில் தான் ஸ்டார்ட் பண்ணோமே. இது டூ அண்ட் ஹாஃப் கேஜி, அது டூ அண்ட் ஹாஃப் கேஜின்னு தான் சொல்லி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைலாம் இல்லை, ரோட்டு மேலே ஒரு டேபிள் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம் ரைஸை மட்டும். ஃபைவ் கேஜ்லேருந்து ஒரு செவன் கேஜ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஃபைவ் ஃபைவ் செவன் இயர்ஸ் வந்து நாங்கள் அங்கேயே போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஷாப்பே நாங்கள் இங்கே வந்து பார்த்து இங்கே ஷாப் பர்மனெண்ட்டாக பார்த்து நாங்கள் இங்கே போட ஆரம்பித்தோம். கடினமான ஒரு உழைப்பை மட்டும்தான் நாங்கள் அதை வந்து விடாமுயற்சியாக நாங்கள் பண்ணிட்டு இருந்தால் அது ரன் ஆகும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இது வந்து நாங்கள் விடாமல் வந்து கைப்பிடிச்சிருந்தோமே. சென்னை ஸ்டைலும் சொல்ல முடியாது. ஸோ எந்த மாதிரி ஊரும் இல்லை. ஸ்டே டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி அடிச்சிக்கிறதுக்கு வேறு எங்கேயுமே இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் பிரியாணியில் வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து கேஸில் அதிலலாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம பிரியாணி அப்படிலாம் இல்லை, எப்போவுமே வந்து விறகுல தான் செய்கிற மாதிரி இருக்குமே. நாங்கள் காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் நாங்கள் அடுப்பு கொளுத்து வச்சோன்னா நைட் டுவெல் ஓ கிளாக் வரையுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லும் ப்ரிப்பேர் ஆகிட்டு தான் இருக்கும். அது நடுவில் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அடுப்பு தான்.
அடுப்பால தான் இருக்கு.
எஸ்,
அதை மாற்றணும்னு எதுவும் தோணலையா?
இல்லை தோணலை.
ஏன்
ஏன்னா அந்த அதனால தானே இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டே கொடுக்குதுன்றதால அதை நாங்கள் மாற்றலை. பர்மனெண்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸானா செவன் இயர்ஸ்னா அந்த அடுப்பை அந்த இடம் தான் சொல்லிட்டு ஃபிக்ஸடாக அப்படியே தான் இருக்குமே.
கிச்சன் தனியாக இருக்குன்னே இருக்கு.
இல்லை இல்லை, வீட்டு வெளியவே கௌரவ ஒரு எம்டி பிளேஸில் தான் வச்சுருக்கோம்.
ஓகே,
பிளேஸ் போட்டு கூட பாதி பேருக்கு பத்த மாட்டிருக்கு. ஆனால் எங்களால் எவ்வளோ ரன் பண்ண முடியுமோ அவ்வளோ மட்டும் நாங்கள் போட்டுருக்கோம்.
நீங்கள் இன்னும் ஒரு கூட கூட சேர்த்து போகலாம்ல?
போடலாம், பட் வந்து எப்படி சொல்றது, இதுக்கே வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிற மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால இதுவே போதுன்றதால நாங்கள் விட்டுட்டோம்.
இது சண்டேல
சண்டேஸ்லாம் ஒரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் இருந்தாலுமே மேனேஜ் பண்ண முடியாது. நிறைய பேர் இருப்பாங்க, இருந்துமே இந்த சைடில் பார்த்தா சிக்கன் பக்கோடா கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த சைடில் பிரியாணி, நிறைய பேர் வந்து பார்சலும் போயிட்டு இருக்கோம். ஒரு சிலர் பார்த்தா கேஷ் வாங்குறதுக்கு ரொம்ப வந்து டிப்ரெஷனாக ஆயிடுவோம். ஒரு டைம்னு பார்த்தீங்கன்னா சண்டேல அந்த ஒரு நாள் கிடக்கணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கிடக்குற மாதிரியே ஃபீலாக இருக்கும். எங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பீஃப் இருக்கு, சிக்கன் இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. மண்டே டு சாட்டர்டே வரையும் தவா கறி இருக்கு. சண்டே மட்டும் தவா கறி இல்லை.
ஏன் சண்டே இல்லை?
ஏன்னா அந்த ரஷ்ஷுக்காக நாங்கள் போடுறது இல்லை.
ஓகே,
அண்ணனுங்க தான் செய்வானுங்க, எங்க கூட பிறந்தவனுங்க தான் அவனுங்க மூணு பேருமே. அவனுங்க மூணு பேருமே மேனேஜ் பண்ணி செஞ்சுப்பானுங்க.
நல்லா ஃபேமிலியோட ரன் பண்ணுறீங்க கடை.
எஸ், ஆமாம்.
ஓகே, கடை கடை
ஏன்னா அண்ணனுக்கும் ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா? வெளியாளுங்க அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா தெரியல. நம்ம வீட்டு ஆளுங்க நம்ம அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலாம் எப்படி? அதனால வந்து எங்க அண்ணனுக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணுவோம். காலையில எழுந்துப்போம், சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்துப்போம். தக்காளி வெட்டுறது, வெங்காயம் வெட்டுறது எல்லாமே எங்க வீட்டு ஆளுங்க நாங்களே ஷேர் பண்ணி பண்ணிட்டு எல்லாமே நாங்களே மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவோம்.
எல்லாமே நீங்களே பண்ணுவீங்க.
வந்து சாப்பிடுங்க, அன்லிமிட்டெட் தான். நீங்க வந்து டேஸ்ட்
ஆ ஆமாம், அதை நான் கேட்கணும்னு நினச்சேன்.
அன்லிமிட்டடா?
ஆமாம் ஆமாம். இல்லை, நம்ம கடை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஓகே. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரைஸ் வேணா அன்லிமிட்டெட் தான், நீங்கள் எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ? அதை மாதிரி பாருங்க.
சிக்கன் ஆர் பீஃப் ரெண்டுமே போத் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி தான். எஸ், ஆமாம். அதுவும் வந்து நான் இப்போ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிரியாணி ஒரு அஞ்சு பிரியாணி வாங்கினாலே எக்ஸ்ட்ரா ஒரு பிரியாணி கண்டிப்பாக கொடுப்பாரு.
பிரியாணியா
பிரியாணினாச்சும் குஷ்கா பிரியாணி இப்போ டென் பத்து பிரியாணி வாங்கினா உங்களுக்கு ஒரு பிரியாணி எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு.
ஓகே.
இதே நீங்கள் நாலு பிரியாணி அஞ்சு பிரியாணி வாங்கினா ஒரு குஷ்கானாச்சும் எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு.
இது எப்போ இதை ஃபாலோ பண்றாரு?
இல்லை, கடை நடத்துனதுலேருந்து அதே ஃபாலோ தான்.
கடை ஃபாலோ பண்றாங்க.
ஆமாம், அது மட்டும் புரியல.
ஓகே. கடை டைமிங்? கடை டைமிங்
லெவன் தேர்ட்டிக்கு நாங்கள் வருவோம். ஒரு டூ தேர்ட்டி டூ ஓ கிளாக்லாம் சம்திங் நாங்கள் போயிடுவோம்.
எத்தனை மணிக்குள்ள வந்தா பீஃப் பிரியாணி கிடைக்கும்? ஏன்னா நேற்று நான் ஒரு மணிக்கு வந்து எனக்கு கிடைக்கல.
இல்லை இல்லை, மேக்ஸிமம் பீஃப் பிரியாணி உங்களுக்கு வேணும்னா so eleven forty five to twelve thirty maximum. அதுக்குள்ளே வந்து பீஃப் போயிடும், சிக்கன் இருக்கு.
இந்த லொக்கேஷன் எங்க இருக்கு?
இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோடு, ஓகேங்களா? இந்த Kovalam junction H P petrol bunk பக்கத்தில் இருக்கு.
இந்த கடை ஆரம்பித்த நாள்லேருந்து வரோங்க. பிரியாணி கிடைக்காது. மோஸ்ட்லி மோஸ்ட்லி நிறைய டைம் வந்து வந்து ஏமாந்து தான் போவோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் எல்லாமே இந்த பிரியாணிக்கு அடிமை. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பார்சல் கிட்ட வாங்குவாங்க. அது முன்னாடியே ஃபோன் பண்ணியா அவங்க ஃபோன் எடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு அதிர்ஷ்டம், அவங்க கட்டி வச்சுருவாங்க. ஃபோன் எடுக்க மிஸ் ஆச்சு எங்களுக்கு பிரியாணி கிடைக்காது. நாங்கள் அங்கேருந்து ஓடி வந்து கூட வேஸ்ட் ஆகும். ஏன்னா பார்சல் நிறைய போயினே இருக்கும். ரெண்டு செட்டு மூணு செட்டு தான் காலி ஆகும். மறுபடியும் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னா போட மாட்டேன்றாங்க. அளவு போதும் எங்களுக்கு, அளவு வேணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டுன்னு எங்கெங்கே நீலாங்கரை வெட்டுவாங்கலேருந்தெல்லாம் எங்கள் பார்ட்டி வராங்க. இந்த பக்கம் மகாலிபுரத்துலேருந்து வராங்க. எவ்வளோ ஆயிரம் பிரியாணி கிடக்குது, அதை தாண்டி இந்த கடைக்கு வராங்கன்னா பார்த்துங்க அந்த அளவுக்கு பிரியாணி சொல்கிற மாதிரி இல்லை. சாப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு வாட்டி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிமை ஆயிடுவீங்க. பீஃபும் அப்படி இருக்கும், சிக்கன் அப்படி இருக்கும். அந்த தவாக்கறின்ற நாக்கில் நடந்து மாறும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் எங்கே இருந்தாலும் ஓடி வருவீங்க, அப்படி இருக்கும். செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டி ஒரு வாட்டி ட்ரை பண்ணீங்க வச்சுங்க, மறுபடியும் எந்த டேஸ்ட்டும் வராது. திரும்பி பாருங்க ஜனத்தை, திரும்பி பாருங்க ஜனத்தை, ஜனம் வந்துன்னு தான் இருக்கு பாருங்க. காலியான சட்டி கூட ஜனம் அது பாருங்க, இந்த காரு பைக்கு வந்துன்னு தான் இருக்கும், கட்ட முடியாது. இவங்க வர டைம் என்ன தெரியுமாங்க, பன்னெண்டு பதினொன்றரை மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வருவாங்க. ஒன்றைக்கெல்லாம் காலி பண்ணி வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வியாபாரமே. எக்ஸ்ட்ரா போடணும்னா கேட்க மாட்டாங்க. இல்லை போதும் எங்களுக்கு போதும் இது போதும்னா நான் என்ன பண்ண முடியாது. எவ்வளோ மக்கள் வந்து வந்து ஏமாந்து ஏமாந்து திரும்பி போகிறாங்க. அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. எல்லாம் பார்சல் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ப்ரோ ஒன் இயராக வந்துட்டுருக்கேன் ப்ரோ.
ஒன் இயராக வரீங்க. பிரியாணி டேஸ்ட் எப்படி ப்ரோ?
ப்ரோ சூ தரம் ப்ரோ, தரம்.
தரம். எது தரம்?
பீஃப். ஆமாம்
சிக்கன் பிரியாணி பிடிக்காதா?
ப்ரோ, அவ்வளோவா சாப்பிட்டதில்ல. பீஃப் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் தரமாக இருக்கும்.
இன்னைக்கு தனியாக வந்திருக்கீங்களா, எல்லாரும் வந்திருக்கீங்களா?
ப்ரோ கேங்ஸோட வந்திருக்கோம் ப்ரோ, ஃப்ரெண்ட் கேங்ஸோட.
கேங்ஸோட வந்திருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
இன்னைக்கு பிரியாணி தானா? இதே ஏரியா தானே நீங்கள்?
நான் திண்டுக்கல் ப்ரோ.
திண்டுக்கல்.
ஆ இங்கே படிக்கிறேன், அமீட்டில் படிக்கிறேன்
ஓகே ப்ரோ, பிரியாணி டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு?
ப்ரோ. Super bro.
தரம்.
ஆ தரோம்.
ஒரே வாரத்தில் சொல்லிட்டீங்க.
ஆமாம், thank you.
சரி, okay, thank you bro.